மாமியார் வீட்டில் 10,000 ரூபாய்க்கு பீரோ வாங்கி வச்சுட்டு இந்தாங்க எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு உங்களுக்காக தான் வாங்கணும், எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே எங்க வீட்டில் 6 அடியில் 2 ஸ்டீல் பீரோ இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃப் அவங்க அம்மா கிட்ட நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க போல. அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க புது பீரோ எங்களுக்காக அவங்க வீட்டில் வாங்கி வச்சிருக்காங்க. இருக்கிற பீரோவை வைக்கிறதுக்கே இடம் இல்லை, இதுல இந்த பீரோவை நாங்க எங்க கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை அவாய்ட் பண்ணிட்டோம். அவங்க எதுவும் நினைச்சுக்க கூடாது, அவங்க வீட்லயே அந்த பீரோ இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சுட்டு அழகான வாழ்க்கையை வாழ்ந்துடணும். இன்னும் வேணும் இன்னும் வேணும் நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா இருக்கிறதும் நம்ம கையை விட்டு போயிடும். ஓகே கைஸ், வர பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச யாரா இருந்தாலும் அவங்க போட்டோஸ் நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா நாங்க இதே மாதிரி சூப்பரா போட்டோ ஃப்ரேமா பண்ணி கொடுத்துருவோம். அதை நீங்க பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கிஃப்ட் பண்ணலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க அனுப்புற போட்டோஸை போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணி உங்களுக்கே கொரியர் பண்ணிடுவோம்.